தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, திமுக காணாம போயிரும் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
இந்தியா கூட்டணியில
என்ன?
மழை பெஞ்சிட்டு இருக்கு, நெல் நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து அந்த மாரியை பார்க்காம மாரி செல்வராஜுக்கு படம் பார்த்துட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. திமுக வந்து காணாம போயிரும் சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார். மீண்டும் எங்களுடைய பார்ட் டூ நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம் தொடரும்.
ஆனா நெல்மணிகள்
திமுக திமுக
அண்ணா, சார் ஜனவரி மாதம்
முளைப்பதை போல பொதுமக்கள் மனசுல வந்து வெ- திமுக மீதான வெறுப்பு வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி அஹ், தவெக தலைவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ஆட்சி பிஎம்சி திட்டத்தை
நெல்மணிகள் முளைத்திருப்பது போல வந்து வெறுப்பு வந்து முளைத்திருக்கு அப்படின்னு.
அவருடைய வெறுப்பை வந்து இப்படி வெளிக்காட்டி இருக்கிறாரே தவிர பொதுமக்களிடத்தில் எந்த வெறுப்பும் கிடையாது. அதுக்கு உண்டான நஷ்ட ஈடுகள் கொடுத்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எனவே எந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படவில்லை.
சார் திமுக சார் திமுக சார் திமுக பிஎம்சி திட்டத்தை கடுமையா எதிர்க்கிறோம்.
அண்ணா ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் புதிய கூட்டணிகள் புதிய கட்சிகள் கூட்டணி வந்து அதிமுக வருது. இதில் வந்து முதலமைச்சருக்கும் திருமாவளவனுக்கும் பயம் வந்து தோல்வி பயம் வந்துருச்சுங்கிறது நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காருண்ணே.
நயினார் நாகேந்திரன் எதை வேணாலும் பேசிட்டு போட்டு அவர்கிட்ட தலைவர் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவர் எதை வேண்டும் என்றாலும் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பேசுவது தானே தவிர புதிய கூட்டணிகள் ஒன்றும் அவர்களிடத்திலே வரப்போவது
அண்ணா,
இந்த பிஎம்சி
கிடையாது.
கரூர் கரூர் சம்பவத்தில் பலியான ஒரு.
திட்டத்துல கேரளா மாநிலம் இணைஞ்சிருக்காங்க, நம்ம எப்படி சார் பாக்குறோம்?
அது அதை பற்றி எங்களுக்கு கவலை. நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கையைத்தான் சொல்ல முடியும்.
மீண்டும்.